PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. விஜயபிரபாகரன் Vs விஜய் அப்படி அளவுக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தளபதியா இல்லைனா கேப்டன் புள்ளையாங்கிறது தான் இந்த ஒரு அரசியல் காலத்தில் என்ன நடக்கிறது. இப்போ இருக்க நிலவரங்களை பொறுத்த வரைக்குமே நம்ம விஜய பிரபாகரனா இல்லை நமது தளபதியா என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2024 அரசியல் களத்தை ஆரம்பித்தார். அவரை பொறுத்த வரைக்குமே மக்களை சந்திப்பதாக இருக்கட்டும், சில இடங்களில் சந்திப்பதாக இருக்கட்டும், அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆக்டர். அவர் போகும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் திரளுவாங்கன்னு அவருக்கு பாடி பில்டராக நிறைய பேரை ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக மக்களை நேருக்கு நேரு சந்திக்கணும். குறிப்பாக சில பேட்டிகளோட எங்கள் அண்ணன், என் உடன் பிறந்த அண்ணன், எங்கள் விஜயகாந்த் மதுரை அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னார். ஏன் விஜயகாந்த் இருக்கும்போது பல முறை சந்திச்சிருக்கலாம். நிறைய பேரோட கருத்துக்கள், கமாண்டுகள் நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் விடலைன்னு, அவங்க வீட்டில் விடலைன்னு சொல்லலை, இவர் அவரை பார்க்கணும்னு நினைக்கல. அவர் முடியாத சமயத்திலும் சரி, மற்ற பெரிய அளவில் போன பிறகும் சரி அவரை சந்திக்கலை. ஆனால் கேப்டன் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டார், நம்ம தம்பி தான் அப்படின்னு சொல்லி செந்தூரபாண்டி திரைப்படத்தை பணம் வாங்காமல் நடித்து கொடுத்தாரு. ஓகேன்னு சொல்லி அப்போ கேப்டன் விஜயகாந்த் உச்சத்தில் இருந்தார். ஆனால் தளபதியோட அரசியலை பொறுத்த வரைக்கும் என்று பார்த்தீங்கன்னா அவரோட இதை பொறுத்த வரைக்கும் என்ன நோக்கத்தில் உள்ளே வந்திருக்கிறாருன்னு தெரியலை. தன்னோட ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வைத்து விடணும், அந்த ரசிகர் மன்றத்தையும் கரெக்டாக கொண்டு போகணும். அது தவிர அரசியலையும் சரி, இப்போ இருக்கிற அவங்களோட பொறுப்பாளர் பூரா பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, கம்பம் நிறைய ஊரில் விட்டுருக்காங்க. இவங்களை பூரா பார்த்தீங்கன்னா ஒரு அடாவடித்தனம் பண்ணுற, ஒரு அராஜகம் பண்ணுற ஆளுகளை அரசியலில் பொதுவாக தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு தப்பு. அடிமட்ட தொண்டன் விஜய் அவர்களோட ரசிகர்களில் இருக்கும் ஒரு ரசிகர் மன்ற தொண்டனை மட்டும் அங்கே பதவிகளை பொறுப்புகளை கொடுக்கணும். அதுதான் நியாயமான ஒரு விஷயம். இப்போ பல பேர்களை பார்த்தீங்கன்னா சில சில மாவட்டத்தில் சில தவறான விஷயங்கள்லாம் நடக்குது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆக்டர், ஒரு சிறந்த ஆக்டர். அவரை மாதிரி யாரும் நடிக்க முடியாது. நடிப்பின் உச்சத்தின் ஒரு நாயகன், பாக்ஸ் ஆஃப் வசூலில் கொடுக்க ஒரு திறமையானவன். பொதுவாக பொறுத்த வரைக்குமே அவரை பொறுத்த வரைக்கும் சினிமா உச்சத்தில் இருந்துட்டு அரசியலுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சில ஆணவத்தில் சில விஷயத்தை பேசினார். அது கர்வமாக இருக்கலாம், பரவாயில்ல, ஒரு கெத்து தான் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே. தளபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் பயணங்களை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பண்ண வேண்டும். பொது இடங்களில் செல்லும்போது ரசிகர்களை எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கிடணும். சில சமயத்தில் நம்ம வீழ்ந்தாலும் அது எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு தைரியங்கள் இருக்கணும். பொதுவாக நம்மளோட ஸ்பான்சரை வச்சு போகிறத அந்த செலவை நம்ம ரசிகர்களுக்கு, நம்ம மக்களுக்கு செஞ்சால் இவர் நாட்டோட முதலமைச்சர் என்ன நல்வழி காட்டும் ரசிகராக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கும் செல்வாக்கள் உள்ள ரசிகர்களை வைத்து இவர் தெள்ள தெளிவாக பண்ணலாம். சிறப்பாக சில விஷயங்களை இவர் இன்னும் பண்ணலை, பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். குறிப்பாக அந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே இவரை ரொம்ப ஒரு துசத்தை ஆகிருச்சு. பொதுவாக மீடியாவே இவரை வீழ்த்திருச்சு. 2026 இப்படியா அப்படியாங்க ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. குறிப்பாக ரசிகர்களை வைத்து நாம் அரசியலில் வந்துடலாம், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம் என்று ஒரு நோக்கம் இருக்கிறது. இருந்தாலும் அதில் இருக்க எல்லாமே சின்ன பசங்களாக தான் இருக்கிறாங்க. பொதுவாக ஓட்டு உள்ள எல்லாருமே கிடையாது. ஒரு ரசிகர் வந்தால் எல்லாருமே பார்ப்பாங்க. பொதுவான மக்கள்கள் எல்லோருமே எல்லா இடங்களிலுமே பார்ப்பாங்க. அதே போல் விஜய் அவர்களை சந்திக்க சென்றிருக்காங்க. அந்த சம்பவங்கள் யதார்த்தமாக நடந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகிப்போச்சு. இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்குமே இன்றைய காலகட்டங்கள் இருக்க வரைக்கும் மக்களை நேருக்கு நேரு சந்தித்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன இருக்குன்னு சொல்லி அதை தீர்வு பண்ணாதான் அரசியல் காலத்தில் ஒரு பெரிய ஜாம்பவானாக வர முடியும், அரசியலும் நிலைத்து நிற்க முடியும். நாம் எங்கள் நாட்டின் 2026 தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி விஜய் என்று போஸ்ட் அடித்தா மட்டும் போதாது.
பணிகள் சிறப்பாக தன்னோட தொண்டர்கள் செய்யணும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரு கூடயுமே போய் நிற்க முடியாது, எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. பொதுவான கருத்துக்கள் அதுதான். ஏன்னா எல்லாரையும் போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு சில பவர்கள் வேணும். ஒரு விஷயம் என்னென்னா, அவர் போய் எல்லாரையும் சந்திக்க முடியாது. பொதுவாக அவங்க கூட பயணிக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரசிகர்கள் சிறப்பாக கொஞ்சம் இன்னை விட பெட்டராக செயல்படணும். ஏன்னா சில தவறுகள் நடந்துருச்சு, இனிமேல் நம்ம அரசியலில் எப்படி வரணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக செயல்பட்டால் தான் இவர் ஆட்சியை பிடிக்க முடியும். சில நிலவரங்கள் மாறும். குறிப்பாக இப்படி இருக்க சில சில்லற பசங்க ரசிகர்களை வச்சுட்டு நம்ம சில விஷயங்களை பண்ண முடியாது. நம்ம கட்டுக்கோப்பாக வச்சுருக்கணும். அதுதான் தளபதி அவர்கள் பண்ண சரி தவறு. அது அடுத்து பார்த்திங்கன்னா கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாம்பவான். தளபதி விஜய் ஒரு முறை பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. பேட்டியில் சில டைமில் தம்பி நீங்கள் என்னை விட அரசியலில் முன்கோடி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆளுமை எப்படி இருக்குமோ அதுபோல் ஒரு சிறப்பானவர். பொதுவாக பார்த்திங்கன்னா தன்னோட ரசிகர்களாக இருக்கட்டும், கேப்டனோட தொண்டர்களாக இருக்கட்டும், அரசியல் களத்தில் எங்கு கொடியேற்ற செல்லாக இருக்கட்டும், மற்றபடி அவங்களுக்கு என்ன உதவிகள் செய்யறதாக இருக்கட்டும், அதெல்லாம் கேப்டன் பாணியில் அப்படியே இறங்கி செய்கிறாரு. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட்டம் இவர் போனாலும் கூட்டம் கூடுகிறது. ஏன்னா கேப்டனோட ரசிகர்கள் கேப்டனோட பிள்ளைய உச்சத்தில் வச்சு கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு விஜயபிரபாகரனோட அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வேணுமோ பல விஷயங்களை செய்து கொடுக்குறாரு. சிறப்பான சில விஷயங்கள்லாம் கேப்டன் இடத்த இருந்து நிரப்பக்கூடிய ஒரே ஆளாக விஜயபிரபாகரன் அரசியலில் ஒரு ஜாம்பவனாக இருக்கார். எங்கெல்லாமோ பிரச்சனை உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தை களத்தில் கருப்பு சட்டையை போட்டு நின்றுட்டார். இந்த மாதிரி தான் நிற்கணும். அவருக்கு ஸ்பான்சரும் கிடையாது. கேப்டனுக்கு பயணித்த அந்த அதே டிரைவர் தான் சோமு. கேப்டனுக்கு இருந்த அதே ஃபோட்டோகிராஃபர் தான். கேப்டனுக்கு இருந்த எல்லாருமே கேப்டனோட இருந்தவர் தான் விஜயபிரபாகரன் கூடயும் இன்றைக்கி அரசியல் களத்தில் பயணித்து வராங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த விருதுநகரில் இவர் தான் இன்றைக்கி வெற்றி வேட்பாளர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் என்ன பிரச்சனை எல்லாமே சந்தித்து வாக்கு வித்தியாசத்தில் வென்றது இவர் தான். குறிப்பாக அரசியல் களத்தில் ஒரு தைரியமாக களத்தில் நிற்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல் விஜயபிரபாகரன். எந்த இடத்துக்கு சென்றாலும் சரி அந்த இடத்துல கரெக்டாக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் அந்த விட்டுட்டு போன அரசியலுக்கு கேப்டன் மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைப்பீங்க. கேப்டன் பிறகு யார் வராரு? கேப்டனுக்கு அடுத்து ஒரு தலை தூக்கி வந்தது தான் விஜயபிரபாகரன். அரசியல் களத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம விஜயை விட அரசியலில் முன்கோடி தான் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல தலைவராக கூட நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா விஜய் சொல்லியிருக்கிறாப்புல, தம்பி என்னை விட நீங்கள் அரசியலில் முன்னோடி, அதனால் எனக்கு அரசியல் வந்து இப்போ தான் பழக்கம், என்னை விட உங்களுக்கு அனுபவசாலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி கேப்டனோட அந்த நினைவு நாளுக்கு கூப்பிட போகும்போது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சில விஷயத்தை பேசியிருக்கார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போகிற அரசியல் காலத்தில் சரமரியாக எல்லா இடத்துக்குமே போகிறாருங்க. அதுதான் பெரிய ஒரு விஷயம். ஏன்னா கேப்டன் விட்ட இடத்த நிரப்பதற்கு ஒரு சிங்கமாக விஜயபிரபாகரன் களத்தில் இருக்கிறாரு. அரசியலை இப்படி தான் பண்ணணும். மற்ற நடிகர்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் இப்படி தான் பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி வேட்பாளர் தான். பல இடத்துல தோல்வி கண்டவன் ஒரு வெற்றியை காண்பான்களா, அதே போல் தான். ஏன்னா அண்ணனுக்கு முன்னோடி தம்பி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே பெருமையாக அவரும் சொல்லிக்கிட்டார். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அரசியல் முன்களத்தில் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனை போல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விஜயகாந்த் இருக்கும்போது சில விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு மாதிரி கியாரே அப்படின்னு சில விஷயத்தை பண்ணார். ஆனால் விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஊர்களிலுமே எந்தெந்த ரசிகர் கேப்டனோட பழைய ரசிகர்லாம் யார் யார் எந்தெந்த மாவட்டம் எல்லாரையும் தெரிஞ்சுக்கிட்டார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில் எல்லா ஊர்களிலுமே சென்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போலவே அவர் மகனும் விஜயபிரபாகரன் என்று சென்று சில விஷயங்களை செய்தது மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியலில் 2026 மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக இவர் வருவார். அதனால தான் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது கட்சி. விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் டாக் ஷோ மற்றபடி எல்லா ஷோலையும் இருந்திருந்தாலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த டாக் ஷோவை விட அரசியல் களத்தில் இப்போ மும்முரமாக இருக்கிறாரு. டாக் ஷோவுக்கும் போவார், அவரோட பிஸ்னஸ் பொதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல அரசியலில் மக்களுக்கு என்ன வேணுமோ நிறைய பேரை படிக்க வைக்கிறாரு, நிறைய பேருக்கு உதவிகள், என்ன உதவினாலும் கூட கேப்டன் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, அந்த உதவிகளை நாங்கள் செய்து கொடுக்குறோங்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு தைரியம் வேணும். அது விஜயபிரபாகரன்ட்ட இருக்குது. என்ன உதவியானாலும் எந்த இடத்துலையும் செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்கிற மாதிரி ஒரு சிறப்பான சில விஷயங்கள்லாம் செய்து கொடுத்து வருகிறார். அரசியல் களத்தில் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு 2026 ஒரு படித்த இளைஞர்னை பொறுத்த வரைக்குமே நம்ம விஜயபிரபாகரனை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அரசியல் களத்தில் கேப்டனோட இடத்தை நிரப்பக்கூடிய ஒரே ஆளுமை கொண்ட ஒரே சிங்கமாக கேப்டனின் தவப்புதல்வன் விஜயபிரபாகரன் மட்டும்தான் இருக்க முடியும் தான் நம்ம கூற முடியும். பொதுவாக கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் 2026 விஜய் அவர்கள் எத்தனை இடத்த பிடிக்கிறாரு, எத்தனை டெபாசிட் ஆகுது, டெபாசிட் எவ்வளோ ஆகுது, எத்தனை சதவீதங்கள் எடுக்கிறாருன்னு தான் அந்த கட்சியோட நிர்ணயங்கள். இப்போவுமே இவங்க நிறைய இடத்த பத்திரிகையில் சில விஷயங்களை பண்ணுறாங்க. கரெக்டான முறையில் சில விஷயங்களை போனால் அந்த அரசியல் களம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளமாக மாறும். உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே சொல்லியிருக்கார் பல மேடையில், நம்ம எந்த விஷயத்தை செய்கிறோமோ நம்மளோட முன்னோடிகளை கேட்கணும், கேட்டுட்டு அந்த அரசியல் களத்தை கரெக்டாக பண்ணணும். அதில் விஜயபிரபாகரன் அவர்கள் பெஸ்ட்டாக அரசியலை பண்ணுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயபிரபாகரனா இல்லை தளபதி விஜயா என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் விஜயபிரபாகரன் தான், நடிப்பில் நாயகனாக இருந்தாலும் தளபதி விஜய் அவர்கள் தான். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் புள்ளையா இல்லை தளபதி விஜயா, அரசியல் களத்தில் ஜாம்பவான் யார் என்று.